வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொர்ண கேரளாவுடைய இருபத்தி ஆறாவது ட்ரா, அதாவது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி. இதில் வந்து ஒன்பது நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருக்கு. நம்ம நேற்று கொடுக்கும்போது நம்ம ஏ போர்டு எனக்கு நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நாலு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இதில் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. நான் தான் சொன்னேன் இல்லையா, எப்பயுமே வந்து எந்த நம்பர் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்கோ அந்த நம்பருடைய நேர் ஆப்போசிட்டு தான் நமக்கு ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம சொன்னாலும் இந்த ரெண்டு மாதமும் உங்களுக்கு அதுதான் ஆடுவாங்க. எந்த நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்கோ அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்ன இருக்கோ அதுதான் வந்து அவங்க வந்து அதிகமாக ஆடுவாங்க. இன்றைக்கி காலையிலே சொல்லியிருந்தோம், அதே தான் நடந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுபோக நமக்கு என்ன கொடுத்தோன்னா சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. எதனால் அப்படின்னா ஒன்றும் பெரிய பெரிய கம்பசத்திர வளரல, இது வந்து நான் கணக்கில் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது முழுக்க முழுக்க பேட்டர்னில் உள்ள நம்பர் தாங்க. பாருங்கள், ஏழு ரெண்டு ஒன்பது, அதைத்தான் நானும் கொடுத்தேன் ஏழு ரெண்டு ஒன்பதுன்னு. ஆனால் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கு வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரணும், ஒன்பதாம் நம்பர் வரணும், அதுதான் கணக்கு வந்துச்சு. இதில் வந்து நமக்கு இந்த நான் ஒன்பதாம் நம்பரை நம்ம சப்போர்ட்டு கொண்டு வந்தோம், அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் நமக்கு ஏழாம் நம்பர் இது உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர், பட் வரல, மிஸ் ஆயிருச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒன்பதாம் நம்பர் சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. அது போக ப்ளஸ் நம்ம இன்றைக்கி ஆல் போர்டு நம்ம இதுலேயே சொல்லியிருந்தோம், லைவ்லேயே என்ன சொல்லியிருந்தோம்னா நேர் ஆப்போசிட் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது பேட்டர்ன் வைஸாகவே அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏழு ரெண்டு ஒன்பது அந்த மெத்தடு எனக்கு இங்கே ஏழு ரெண்டு ஒன்பது சூப்பராக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழு ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற இந்த சி போர்டு கணக்கு அருமையாக மேட்ச் ஆயிருந்தது, நல்ல வின்னிங். அது போக நான் தான் காலையிலே சொன்னேன் இல்லையா, ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் தாங்க ரொம்ப பெஸ்ட்டான நம்பர், வேறு எதுவும் இல்லை. ஏழுக்கு நாலு எந்த அளவுக்கு பெஸ்ட்டோ அதே அளவுக்கு ஏழுக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப பெஸ்ட்டு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நாளைக்கு வந்திருக்கு. அது அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன சொன்னோம், பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கணும்னு எதிர்பார்த்தோன்னா ரெண்டு ஒன்பது நம்பர் நான் தான் நேற்றே சொன்னேன் இல்லையா, ரெண்டு நம்பருமே நமக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஒன் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரெண்டையும் தான் அவனுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஒன்பதாம் நம்பர் சூப்பராகவே வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். அப்போ அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஆறாம் நம்பர் வந்துச்சுங்க பாருங்கள், அறுபது அறுபது அறுபத்தி ஏழு. இப்போ இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகலை. அடுத்து நமக்கு பாருங்கள் எழுபத்தி ஒன்பது, அப்போ எழுபத்தி தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ரெண்டு. அப்போ நார்மலாக எப்பயுமே ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஆடுறது இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா எப்பயுமே பழைய மாதிரி ஆடுனாங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு கணக்கு இருக்கும், டக்கு டக்குன்னு வச்சுருவாங்க, வச்சு நமக்கு வின்னிங் நம்பர் கொடுத்துருவாங்க. பட் இந்த டோட்டலாகவே நமக்கு வேறு மாதிரியான மெத்தட்ஸ் தான் போயிட்டுருக்குங்கிறது நமக்கு இதை வச்சு தெளிவாக தெரியும். வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து மாதம் நமக்கு எப்படி கொடுத்தோமோ இப்படி தான் வரும். அறுபது அறுபத் அறுபது அறுபது அறுபத்தி ஏழு வச்சா அடுத்த நாள் நாலாம் ஆறாம் நம்பர் வைப்பாங்க. அடுத்து எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ரெண்டுனா மறுபடியும் ஏழாம் நம்பர் தான் வைப்பாங்க. இதில் செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதோட செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னோட செகண்ட் ரிசல்ட் நமக்கு என்ன அறுநூற்றி இருபத்தி ஏழு இல்லையா. செகண்ட் ரிசல்ட் என்ன அடித்தாங்க, அறுநூற்றி இருபத்தி ஏழுங்கிறது செகண்ட் ரிசல்ட். அதாவது தொள்ளாயிரத்தி நூற்றி இதுக்கு நேர் செகண்ட் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா ஒன்பதுக்கு ஆறு ஒன்றுக்கு ரெண்டு ஒன்பதுக்கு ஏழு. இதே மெத்தடை நமக்கு நாளைக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுலேயும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு இப்படி கொஞ்சம் கூட மாறி வரலாம். எப்படி வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் எடுத்து அப்படியே சி போர்டு கொண்டு வாங்க. எங்கேயாவது உங்களுக்கு பார்த்த மாதிரி தெரியுதா? அப்படியே இந்த ஆறாம் நம்பர் எடுத்து நம்ம சி போர்டு கொண்டு வரோம். இந்த ஆறாம் நம்பர் எடுத்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட சி போர்டு ஒன்பதாம் நம்பர் இல்லையா, ஒன்பதாம் நம்பர் கொண்டு வந்து நமக்கு எங்கேயாச்சும் பார்த்த நம்பர்னால் இங்கே இருக்குது பாருங்கள், ஏழு ரெண்டு ஒன்பது ஆறு வருதா? இந்த மாதிரி கூட நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் அதையும் கொஞ்சம் மிஸ் பண்ணாதீங்க. அதுதான் நேற்று நம்ம என்ன சொன்னோம், நேற்று ஆல் போர்டில் சொல்லும் போது இந்த ஒன்பது நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அது பேட்டர்ன்லேயே வருது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். கவனிச்சிருந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் இன்றைக்கி வின்னிங் எடுத்துருக்கலாம் சூப்பராக. கவனிக்காமல் விட்டுருந்தீங்க, நேற்று சொல்லும் போதே நான் அதை சொல்லியிருப்பேன். அதனால தான் நேற்று ஒன்பதாம் நம்பர் எடுத்து நம்ம சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். காரணம் என்னென்னா இந்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க, அது கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு சரியா. இப்போ இந்த அது ஒன்றாவது நமக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது. அது போக ப்ளஸ் ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரானு கேட்டால் இல்லை. ஏ போர்டுலேயும் பெண்டிங் நம்பர் இல்லை, சி போர்டுலேயும் பெண்டிங் நம்பர் இல்லை. பி போர்டில் வேணால் பெண்டிங் நம்பர் இருக்குது. ஒன்பது பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி பெண்டிங் நம்பரே கிடையாது. ஒன்றா நம்ம ஒன்பது நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. நாலு நம்பர் பெண்டிங் நம்பரானால் அதிகமான பெண்டிங் நம்பர் நாலு நம்பர் தான் இருக்குது சரிங்களா. பார்ப்போம், அதை பேஸாக வச்சு அதை ஆடுவாங்க. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு ரெண்டு ட்ராவில் ஒரு ட்ரா மேலே போச்சுனாலே ஆடிடுவாங்க. மூணு போர்டுமே இன்றைக்கி இந்த வாட்டி வந்து நமக்கு மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங். பதினஞ்சுங்கும் போது அதிகமான பெண்டிங் தான். பதினாறு இன்னையோட பதினாறு போர்டு, பதினாறு ஏ போர்டில், பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது சரியா. அதிகமான பெண்டிங். அப்புறம் நாளைக்கு கொடுப்பாங்களான்னா கணக்கு வரல, கணக்கு வரல பாருங்கள். உங்களுக்கு வந்து கணக்கில் இருந்தால் எடுத்துக்கங்க, வந்தால் எடுத்துக்கங்க, பார்ப்போம். நாளைக்கு என்றைக்கு நம்ம கணக்கில் வரல அன்றைக்கி கொடுப்பாங்க கண்டிப்பாக சரியா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க சரியா. நம்ம நேற்று என்ன சொன்னோம், டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். என்ன காரணம்னா நேற்று வந்து ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கிடச்சிது, ஜீரோ தொண்ணூற்றொம்பது கிடச்சிது இல்லையா, ஜீரோ தொண்ணூற்றொம்பது ட்ரையல் நம்பர். அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு வின்னிங் நம்பர். இது ரெண்டு ரெண்டு நம்பருமே வச்சு நான் என்ன சொன்னேன், கட்டாயமாக நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நான் தான் எல்லாத்தையும் தெளிவாக ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா நான் தெளிவாக சொல்லிட்டு தான் வரேன். இப்போ டபுள்ஸ் வருதுங்கிறதையும் சொல்லிட்டேன், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வருதுங்கிறத சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது விளக்கம் கொடுக்கணுமா? சூப்பராக தான் நான் சொல்லியிருக்கிறேன். எடுத்திருந்தீங்கன்னா கண்ட கட்டாயமாக ஒரு அருமையான வின்னிங் இருந்திருக்கும் சரியா. நம்ம தான் அப்போக்கப்போ சொல்கிறோம், இந்தந்த நம்பர் இது எதுக்கு வரும், இது எதுக்கு வரும். ஏன்னா நம்ம தான் சொல்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு ஆடுற ஆட்டத்தை வச்சு நம்ம கண கணிச்சிட்றோம் இந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க அப்படின்னு நம்ம முன்கூட்டியே முடிவு பண்ணிடுறோம். ஏன்னா நேற்று வந்து நீங்கள் ஈஸி, நம்ம ரொம்ப ஈஸி சிம்பிளாக நமக்கு ஜீரோ தொண்ணூற்றொம்பதுன்னு வைக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகே நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிருந்தால் கூட கட்டாயமாக வின்னிங் எடுத்துருக்கலாம். அதை தான் அதனால தான் நான் என்ன சொன்னேன், நாளைக்கு ஏன் ஒன்பது அதே மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பர்லேயே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், நம்ம டபுள்ஸ் வருதுன்னு தெரிஞ்சதுனால தான் இங்கே நாலாம் நம்பர் இங்கே ஒன்பது நம்பர் வச்சு கொடுத்தோம். புரியுதுங்களா? இங்கே நாலாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கோம், இங்கே ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்படி தான் வரணும். ரெண்டு ஒன்பதாம் நம்பர் வைக்க முடியாது இல்லையா உங்களுக்கு, அதனால் இங்கேயும் ஒன்பதாம் நம்பர் இங்கேயும் ஒன்பதாம் நம்பர் வைக்க முடியாது. அப்போ கரெக்டாக தான் வச்சுருக்கிறோம் நான். அப்போ நம்ம எடுத்த கணக்கு கரெக்டு தான் சரியா. அப்போ அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் நம்பிக்கை வந்து அதிகமாக நாலு நம்பர் மேலே வச்சேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சிம்பிளாக கொடுத்தோம். இது வந்து இந்த பேட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா பேட்டர்ன் ஆடுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இப்போ ரெண்டு ரெண்டு பேட்டர்ன் நமக்கு மிஸ் ஆகி போயிருந்தது. போன வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்ட பேட்டர்ன் நம்ம கொடுத்துருந்தோம், அந்த ரெண்டு பேட்டர்ன்லேயுமே நமக்கு வரல நம்பர். அதே மாதிரி இப்போ இந்த ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு நமக்கு அந்த இதுலேயும் நம்ம மேட்ச் ஆகலை. அதே மாதிரி இப்போ இந்த ஏழு மூணு ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ரெண்டு இதுவும் மேட்ச் ஆகலை. அப்போ இது மேட்ச் ஆகாமல் போகுமோ அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் இருந்தோம். ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர், நம்ம போட்ட நம்பர் கணக்கு நமக்கு அதிக அருமை அருமையாக தான் வந்து வின்னிங் இருந்துச்சு. நாலு ஒன்பது நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்திருக்கு அருமையாக. ஆனால் அந்த கணக்கு மேட்சாக இருந்தது. சரிங்களா? அதுபோல் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிறதே மெயினாக பார்ப்போம். நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் தேதி karunya ரிசல்ட் இருக்குது. ஏழ்நூற்றி முப்பது எழுநூற்றி முப்பதாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து எழுநூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எங்கே கொடுத்தாங்கன்னா போன வாரம் ஃபஸ்ட்டு நமக்கு ஒன்றாந்தேதி அவங்க தான் ஆடியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் ஆடுறாங்கன்னு இது எழுநூற்றி முப்பது அப்படிங்கிற ட்ரா நம்பரே இருக்குது. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வருவோம். சரியா? உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு ப பத்தொம்போது அப்படின்னு கிடச்சிருச்சு. அதையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ரா நம்பர் வந்து முப்பத்தி முப்பது எழுநூற்றி முப்பது. சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வருது அப்படிங்கிறத கொடுக்குறோம். நாம கொடுக்கக்கூடிய நம்பர்லாம் ரொம்ப துல்லியமாக தான் வரும். ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு கொஞ்சம் நாம் வந்து இப்போ கணக்கை மட்டுமே நம்பி கொடுக்குறது முக்கியம் இல்லை. நமக்கு கொஞ்சம் அனுபவத்தில் இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும், இந்த கம்பெனிக்கு இந்த மாதிரி ஆடுவாங்க அப்படிங்கிற கொஞ்சம் அனுபவ படம் தான் மிகப்பெரிய விஷயம். நம்ம இதை சொன்ன பார்த்தோன்னே சொன்னோம் இல்லையா, நீங்கள் கணக்கு போடுறது தான் அப்புறமா சொல்லுவாங்களா, பார்த்தோன்னே சொல்லிட்டு நாளைக்கு டபுள்ஸ் வரும் அப்படின்னு. என்ன காரணம், ஒரு சில நம்பர்ஸில் நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிடும் டபுள்ஸ் வரப்போகுது அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம நேற்று டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்கிறதை நம்ம தமிழ்லைன்லேயே மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்கிறோம். சரியா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டாம் நம்பருக்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். வரக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் நமக்கு இந்த மாதம் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை இல்லையா? எல்லா நம்பரும் கிடச்சது, எட்டாம் நம்பர் கிடச்சதான்னு கேட்டால் மூணு போர்டுலையுமே எட்டாம் நம்பர் இல்லை. அதான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். உங்களுக்கு கணக்கு பார்க்க பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரே வேண்டியதில்லை. நீங்கள் கவனிக்க பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு ஷோ வந்திருக்கு. ஏழு ஷோவில் எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்திருக்கா, பி போர்டில் வந்திருக்கா, சி போர்டில் வந்திருக்கானா வரல. எல்லா நம்பரும் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. நாலு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகலை. அதே போல் நூறு நம்பர் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஒரே டைம் மேட்ச் ஆச்சு முப்பத்தஞ்சுன்னு. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலை. அப்போ நமக்கு டோட்டலாகவே இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாங்கிற கணக்கெல்லாம் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஏ போர்டு ரெண்டு எட்டு அல்லது ரெண்டுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. இரநூத்தி பன்னெண்டு அப்படின்னு ஆடலாம், இல்லை எட்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க.
எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், அது மாதிரி தான் வருது. ஏ போர்டு எட்டு ரெண்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் யாருக்காச்சும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கிது அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அஞ்சாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ், ஏன்னா ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஒன்றாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வரும். மேலே பாருங்கள் ஏழு ஒன்று ஒன்று அஞ்சுன்னு வந்துருக்கு பாருங்கள். பட் அந்த மாதிரி கூட நமக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆனு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது வித்தியாசமாக எடுத்தாங்களான்னா ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஏ போர்டில் வந்து மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு ஒன்பது நம்பரு. சி போர்டில் வந்து நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் சி போர்டு நம்பர் ஒன்பது நம்பரு. அதே தான் ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டு ட்ராக் முன்னாடி தான் எடுத்தாங்க. அது மறுபடியும் பி போர்டில் எடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக ஏ போர்டில் இருக்கிற ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்கலாம், பதினஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எடுக்க மாட்டாங்க, தெரியும், தெரிஞ்சு தான் சொல்கிறேன் நான். எடுக்க மாட்டாங்க, நமக்கு தெரியுமில்ல இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் இல்லாத நம்பரை தான் நான் கொடுக்குறேன். நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம், ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஏற்கனவே மூணுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மூணு மூணுக்கு ஒன்று அப்படியே திரும்ப நமக்கு ரிட்டர்ன் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற நம்பரை திரும்ப கொடுப்பாங்க. நாலு நாள் தான் ஆச்சு, பெண்டிங் நம்பரு எடுத்துருவாங்க. ஏன்னா எடுத்து வச்ச நம்பர் தானே இருக்குது, புதுசாக ஏதாவது நம்பர் எடுக்க மாட்டாங்களா? அதான் நம்ம ஏ போர்டில் எடுக்க முடியாங்க. ஏ போர்டு எடுக்கிறதா இருந்தால் என்ன எண்பத்தி நாலு நாள் ஆச்சுன்னு எடுத்துருப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. சரியா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா சி போர்டில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா எனக்கு ஜீரோ மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு ஜீரோங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். ஜீரோ வந்தால் ஒன்பது நம்பருங்கிறது கண்டிப்பாக வரும். ஒன்பது நம்பர் வந்தாலும் ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வந்தாலும் நமக்கு ஒன்பதுக்கு ஜீரோ மேலே வந்து அஞ்சு ஜீரோ அஞ்சு ஒன்பது ஜீரோன்னு வந்திருக்கு. எனக்கு ரெண்டு ஒன்பது ஜீரோ அப்படிங்கிற மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் ஒன்பது நம்பருக்கு நம்ம ஜீரோ கொண்டு வரோம். ஜீரோ அது போக ப்ளஸ் ஆறாம் நம்பர் கொண்டு வரோம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதை பாருங்கள். ப்ளஸ் ஏழாம் நம்பர் எனக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. இப்போ நாளைக்கு என்ன தான் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. சரியா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர். இதுவே கொஞ்சம் பெஸ்ட்டாக நல்லாவே இருக்குது. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புள்ள நம்பராகவும் தெரியுது. இதை தாண்டி வந்து அந்த அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப பெருசு. இதை விட சின்ன நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதை தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ கொடுத்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி கொடுக்க கொடுப்போம். கண்டிப்பாக இந்த ட்ராவும் நமக்கு karunya ப்ளஸ் karunya karunya ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.